ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். பங்குனி மாதம் மேசராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் மூன்றில் அமர்ந்து ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி 2இல் இருப்பதும், 12இல் வந்து ராகு புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருப்பது, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பெல்லாம் இருக்கும். அதே இது புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலைவாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஐடி சாஃப்ட்வேர் லைனில் இருப்பவர்களுக்கு பூராமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பெல்லாம் இருக்கும். மூன்றில் செவ்வாய் இருப்பது காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கும் நல்ல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே இது 5 கூடிய சூரியன் 12இல் இருப்பதும், 2 கூடிய சுக்கிரன் 12இல் உச்சம் பெற்று இருப்பதும் பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தினா பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் கவனம் தேவை. 5 கூடிய சூரியன் 12இல் இருப்பதும் பிள்ளைகளால் செலவு, வீண் விரைய செலவுகள் மற்றும் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பிள்ளைகள் கல்வியில் கவனம் தேவை. அதேமாதிரி படிக்கும் மாணவர்கள் கொஞ்சம் கவனமுடன் படிக்க வேண்டும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களும் கொஞ்சம் கவனமுடன் படிக்க வேண்டும். புதிதாக திருமணம் முடிந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. திருமண வயதில் உள்ளவர்கள் ஆண் பெண் இருவருக்கும் அதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதேமாதிரி வயது கடந்தவர்கள் 50 வயது 60 வயதுக்கு மேல் கடந்தவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் பங்குனி மாதம். அதேமாதிரி வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் போகிறவர்களும் சற்று கவனமுடன் சென்று வர வேண்டும். அதே வெளியூர் வேலை பார்ப்பவர்கள், வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் நல்ல மாற்றங்களும் இடம் மாற்றத்தை உண்டாக்கும், நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும் மேசராசி நேயர்களுக்கு. அதேமாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்றவற்றையில் ரொம்ப கவனமுடன் இருக்க வேண்டும் மேசராசி நேயர்களுக்கு. அதில் நிறைய பணம் காசு விஷயத்தில் ரொம்ப கவனமுடன் இருந்தால் பல இழப்புகளை தவிர்க்கலாம். அதே இது இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், மேசராசினியர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகனை வழிபாடு பண்ணுவதும் திருச்செந்தூர் சென்று வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.